11th standard computer science கணினி அறிமுகம் Tamil medium book back answer பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல் தலைமுறை கணிப்பொறிகளில் பயன்படுத்தப்பட்ட பகுதி பொருள் வெற்றிட குழல். தற்காலிக நினைவகம் எது? RAM, RAM. வெளியீட்டு சாதனத்தை அடையாளம் காண்க. திரையகம். உள்ளீட்டு சாதனத்தை அடையாளம் காண்க. சுட்டி. கட்டிட வரைபட திட்டம், பிளக்ஸ் அட்டை போன்றவற்றை அச்சிட பயன்படும் வெளியீட்டு சாதனம் எது? வரைவி. ATM இயந்திரத்தில் கீழ்கண்டவற்றுள் எது பயன்படுத்தப்படுகிறது? தொடுதிரை. ஒரு கணிப்பொறி மீண்டும் தொடங்கும் போது எந்த வகையான தொடங்குதல் பயன்படுத்தப்படுகிறது? உடன் தொடக்கம். போஸ்டின் விரிவாக்கம் பவர் ஆன் செல்ஃப் டெஸ்ட். கீழ்கண்டவற்றுள் எது ஒரு முதன்மை நினைவகமாகும்? RAM, RAM. எந்த கணிப்பொறி தலைமுறையில் ஒருங்கிணைந்த சுற்றுகள் பயன்படுத்தப்பட்டது? மூன்றாம் தலைமுறை. குருவினாக்கள் 11. கணிப்பொறி என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் 3, 4 இருக்குது. பக்க எண் 3ல் ரெண்டாவது காலத்தில் லாஸ்ட் பேரா கணிப்பொறி என்றால் அதில் ஆரம்பித்து பக்க எண் 4ல் ஃபஸ்ட் பேரா முடிகிற வரையும் மின்னணு சாதனமாகும் வரையும். 12வது கொஸ்டின், தரவு மற்றும் தகவலை வேறுபடுத்துக. இதற்கான விடை பக்க எண் 4ல் இருக்குது. பக்க எண் 4ல் ஃபர்ஸ்ட் காலத்தில் தரவுன்னு ஹெட்டிங் இருக்குல்ல, தரவுல அந்த பேரா குறிச்சிக்கிடுங்க. அப்புறம் எடுத்துக்காட்டாகன்னு அதுக்கு அடுத்த பேரால இருக்குது. அப்புறம் தகவல்ங்கிறது ஹெட்டிங் லைன் போட்டு தகவல் என்பது முடிவுகளை எடுக்கக்கூடிய உண்மைகளின் தொகுப்பாகும், அது வரையும் குறிச்சிடுங்க. அதுக்கு கீழே எடுத்துக்காட்டாக கவிதாவின் வயது 16 என்ற கூற்று. இதுதான் 12வது கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். 13வது கொஸ்டின், மைய செயலகத்தின் பகுதிகள் யாவை? இதற்கான விடை பக்க எண் 5ல் இருக்குது. பக்க எண் 5ல் ஃபர்ஸ்ட் காலத்தில் மூணாவது பேரா மையச் செயலகத்தின் மூன்று பகுதிகள், அந்த பேரா ஃபுல்லாக ஆகும் வரையும் 13வது கொஸ்டினுக்கான ஆன்சர். 14வது கொஸ்டின், கணித ஏரண செயலகத்தின் செயல்பாடு யாது? இதற்கான விடை பக்க எண் 5ல் இருக்குது. பக்க எண் 5ல் ஃபர்ஸ்ட் காலத்தில் லாஸ்ட் பேரா கணித ஏரண செயலகம், அதில் ஃபர்ஸ்ட் ரெண்டு லைன் குறிச்சிக்கிடுங்க. அப்புறம் கூட்டல் கழித்தல் அதில் ஆரம்பித்து ஏரண செயலகம் செய்கிறது. இதுவரையும் 14வது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது 15வது கொஸ்டின், கட்டுப்பாடகத்தின் செயல்கள் எழுதுக. இதற்கான விடை பக்க எண் 5ல் இருக்குது. பக்க எண் 5ல் செகண்ட் காலத்தில் ஃபர்ஸ்ட் பேரா மையச் செயலகம் அதில் ஆரம்பித்து கட்டுப்படுத்தப்படுகிறது, அது நாலாவது லைனில் கட்டுப்படுத்த முடியும். 15வது கொஸ்டினுக்கான ஆன்சர். நினைவகத்தின் செயல்பாடு யாது? இதற்கான விடை பக்க எண் 5ல் இருக்குது. பக்க எண் 5ல் நினைவகம்ங்கிற ஹெட்டிங் கீழே மூணாவது லைனில் தரவு அதில் ஆரம்பித்து தரவுகளை பயன்படுத்தும் முதன்மை நினைவகம் பயன்படுகிறது, அது வரையும் 16வது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது 17வது கொஸ்டின், உள்ளீட்டகம் மற்றும் வெளியீட்டகம் வேறுபடுத்துக.
உள்ளீட்டகம் அனைத்து வகையான தரவுகளையும் கணிப்பொறிக்குள் உள்ளிட பயன்படுகிறது. உள்ளிடப்பட்ட தரவுகள் செயலாக்கத்திற்காக நினைவகத்தில் சேமிக்கப்படுகின்றன. எடுத்துக்காட்டு விசைப்பலகை, சுட்டி போன்றவை. வெளியீட்டகம் பயனர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் தகவல்களை தெரிவிக்கும் எந்த ஒரு வன்பொருளும் வெளியீட்டகம் எனப்படும். எடுத்துக்காட்டு திரையகம், அச்சுப்பொறி போன்றவை. அடுத்து 18வது கொஸ்டின், முதன்மை நினைவகம் மற்றும் இரண்டாம் நிலை நினைவகம் வேறுபாடு யாது? இதற்கான விடை பக்க எண் 5இல் இருக்குது. பக்க எண் 5இல் நினைவகம்ங்கிற ஹெட்டிங் கீழே மூணாவது லைனில் கட்டளைகள் அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரையும், அப்புறம் அதுக்கு அடுத்த பேரால எடுத்துக்காட்டு நேரடி அணுகுகள் நினைவகம் இதுவரையும், அப்புறமா லாஸ்ட் பேரால மின்சாரம் நிறுத்தப்பட்டாலும் அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரையும் எடுத்துக்காட்டுகள் ஆகும். இதுவரையும் 18வது கொஸ்டினுக்கான ஆன்சர். சிறுவினாக்கள் 19, கணிப்பொறியின் தன்மைகள் யாவை? கணிப்பொறியின் தன்மைகள் வேகம், பிழையின்மை, நினைவகத்திறன், துல்லியம், சோர்வின்மை, பல்வகை செயலாக்கத்திறன். அடுத்த 20வது கொஸ்டின், கணிப்பொறியின் பயன்பாடுகளை எழுதுக. 20வது கொஸ்டினுக்கான ஆன்சர், கணிப்பொறிகள் தரவுகளை சேமிக்க பயன்படுகிறது. கல்வி, ஆராய்ச்சி, சுற்றுலா, சமூக வலைதளம், மின் வணிகம் போன்ற பல்வேறு துறைகளில் கணிப்பொறிகள் நீங்கா இடம் பெற்றுள்ளன. வானிலை முன்னறிவிப்பு, விமானம், ரயில் போக்குவரத்து பயண சீட்டு முன்பதிவு, திரையரங்கு நுழைவு சீட்டு முன்பதிவு போன்ற பல பணிகளையும் விளையாட்டு மற்றும் இதர பொழுதுபோக்கு அம்சங்களையும் செய்யும் பல்திறன் பெற்றவையாக உள்ளது. அடுத்து 21வது கொஸ்டின், உள்ளீட்டு சாதனங்கள் என்றால் என்ன? 2 எடுத்துக்காட்டுகள் தருக. அனைத்து வகையான தரவுகளையும் கணிப்பொறிக்குள் உள்ளிட பயன்படுத்தும் சாதனங்கள் உள்ளீட்டு சாதனங்கள் எனப்படும். எடுத்துக்காட்டு விசைப்பலகை, சுட்டி. 22வது கொஸ்டின், ஏதேனும் 3 வெளியீட்டு சாதனங்களை விளக்குக. இதற்கான விடை பக்க எண் 8, 10ல் இருக்குது. பக்க எண் 8ல் செகண்ட் காலத்தில் அச்சுப்பொறிகள் ஹெட்டிங் லைன் கீழே அந்த பேரா ஃபுல்லாக தாள்களில் அதில் ஆரம்பித்து அது தட்டா அச்சுப்பொறிகள் வரையும், அப்புறம் பக்க எண் 10ல் பல்லூடக படவீழ்த்தி அந்த ஹெட்டிங் லைனில் அதில் அந்த பேரா ஃபுல்லாக அதில் ஆரம்பித்து பயன்படுத்தப்படுகின்றன வரையும் 22வது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து வரைவி, 22வது கொஸ்டினுக்கு வரைவிங்கிற ஹெட்டிங் லைனுக்கு வரைவி என்பது அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிய வரையும் பேனர்களை பயன்படுத்த வரையும் இந்த 3 பாயிண்ட்டும் 22வது கொஸ்டினுக்கான ஆன்சர். 23வது கொஸ்டின், ஒளியியல் சுட்டி, லேசர் சுட்டி வேறுபடுத்துக. ஒளியியல் சுட்டி சுட்டி நகர்வதை தீர்மானிக்க ஒளி பயன்படுத்தப்படுகிறது. லேசர் சுட்டி அகச்சிவப்பு கதிர்கள் பயன்படுத்தப்படுகிறது. ஒளியியல் சுட்டி இதில் மூன்று பொத்தான்கள் உள்ளன. லேசர் சுட்டி அதிகளவு 12 பொத்தான்கள் வரை இருக்கும். ஒளியியல் சுட்டி குறைவான உணர்திறன் கொண்டது. லேசர் சுட்டி மிகுந்த உணர்திறன் கொண்டது. எந்த கடினமான மேற்பரப்பிலும் செயல்படும். 24வது கொஸ்டின், தட்டல் வகை அச்சுப்பொறியை பற்றி சிறுகுறிப்பு வரைக. இதற்கான விடை பக்க எண் 8, 9ல். 24வது கொஸ்டின், 8வது பேஜில் செகண்ட் காலத்தில் தட்டல் அச்சுப்பொறிகள் லாஸ்ட் பேரா தட்டல் அச்சுப்பொறிகள் ரெட்டிங் கையில் இந்த வகையில் இதில் ஆரம்பித்து பக்க எண் 9ல் ஃபர்ஸ்ட் பேரா முடிகிற வரையும் தட்டல் வகைக்கு எடுத்துக்காட்டுகள் ஆகுது. 24வது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்த 25வது கொஸ்டின், ஆறாவது தலைமுறையின் தன்மைகளை பற்றி சுருக்கமாக எழுதுக. இதற்கான விடை பக்க எண் 3ல் இருக்குது.
பக்க எண் 3இல் ஆறாவது தலைமுறை கணிப்பொறிகள் அந்த ஹெட்டிங் கீழே அந்த பேரா ஃபுல்லாக செயற்கை நரம்பியல் அதில் ஆரம்பித்து திறனை வழங்குகிறது அந்த பேரா ஃபுல்லாக 25வது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து 26வது கொஸ்டின், திரையகத்தின் குறிப்பிடத்தக்க சிறப்பியல்புகளை பற்றி எழுதுக. இதற்கான விடை பக்க எண் 8இல் இருக்குது. பக்க எண் 8இல் ஃபர்ஸ்ட் காலத்தில் லாஸ்ட் பேரா திரையகம் அந்த ஹெட்டிங் கீழே தகவலை திரையில் அதில் ஆரம்பித்து செகண்ட் காலத்தில் ஃபர்ஸ்ட் பேரால பல நிறங்களில் காட்டுகிறது வரையும் குறிச்சு, அப்புறம் அதில் இருந்து ஒரு நாலாவது லைனில் திரையகம் தகவலை அதில் ஆரம்பித்து திரை விஜிஏ மூலம் திரையில் காட்டுகிறது. இதுவரையும் 26வது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது நெடுவினாக்கள். ஒரு கணிப்பொறியின் அடிப்படை பாகங்களை தெளிவான விளக்கப்படத்துடன் இருக்கு. இதற்கான விடை பக்க எண் 4, 5இல் இருக்குது. பக்க எண் 4இல் செகண்ட் காலத்தில் லாஸ்ட் பேரால கணிப்பொறியில் கொடுக்கப்பட்ட அதில் ஆரம்பித்து நாலாவது லைனில் செயலாற்றுகிறது வரையும் குறிச்சிக்கிடுங்க. அப்புறம் பேஜ் நம்பர் 5இல் அந்த மேலே உள்ள படத்தை குறிச்சிக்கிடுங்க. அப்புறம் உள்ளீட்டகம்னு ஹெட்டிங் லைன் கீழே உள்ளீட்டகம் அதில் ஆரம்பித்து சேமிக்கப்படுகின்றன. அடுத்து எடுத்துக்காட்டு சுட்டி போன்றவை வரையும் 27வது கொஸ்டின். 27வது கொஸ்டினுக்கான ஆன்சர். மையச் செயலகத்தில் அந்த ஹெட்டிங் கீழே மையச் செயலகம் என்பது அதில் ஆரம்பித்து நாலாவது லைன் வரையும் முதன்மை பகுதியாக முறை அது வரையும் குறிச்சிக்கிடுங்க 27வது கொஸ்டின். அடுத்தது மையச் செயலகத்தின் மூன்று பகுதிகள் அது குறிச்சிக்கிடுங்க. 13வது கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் குறிச்சிக்கிடுங்க. அடுத்தது நினைவகம், முதன்மை நினைவகம் அதில் ஆரம்பித்து நினைவகத்தில் ஆரம்பித்து அந்த பேரா ஃபுல்லாக குறிச்சிக்கிடுங்க 27வது கொஸ்டின். அடுத்தது மின்சாரம் நிறுத்தப்பட்டாலும் சரி எடுத்துக்காட்டு நேரடி அணுகல் நினைவகம் அதை குறிச்சிடுங்க. அந்த 18வது கொஸ்டினுக்குள்ள ஆன்சரை அப்படியே 27வது கொஸ்டினுக்கும் குறிச்சிடுங்க. 28வது கொஸ்டின், கணிப்பொறியின் பல்வேறு தலைமுறைகளை விளக்குக. இதற்கான விடை பக்க எண் 2, 3இல் இருக்குது. பக்க எண் 2இல் இந்த பாக்ஸு முதலாம் தலைமுறை, இரண்டாம் தலைமுறை, மூன்றாம் தலைமுறை, நான்காம் தலைமுறை, பக்க எண் 5இல் ஐந்தாம் தலைமுறை, ஆறாம் தலைமுறை இந்த பாக்ஸ் ஃபுல்லாக குறிச்சிக்கிடுங்க. அடுத்த 29வது கொஸ்டின், பின்வருவற்றை விளக்குக. மைப்பீச்சி அச்சுப்பொறி. இதற்கான விடை பக்க எண் 9இல் இருக்குது. பக்க எண் 9இல் ரெண்டாவது காலத்தில் மைப்பீச்சு அச்சுப்பொறிகள் அந்த ஹெட்டிங் கீழே அந்த பாரா ஃபுல்லாக குறிச்சிக்கிடுங்க. அடுத்தது பல்லூடக படவீழ்த்தி. இதற்கான விடை பக்க எண் 10இல் இருக்குது. பக்க எண் 10இல் ஃபர்ஸ்ட் காலத்தில் பல்லூடக படவீழ்த்தி அந்த ஹெட்டிங் லைன் அந்த ஹெட்டிங் கீழே அந்த பாரா ஃபுல்லாக குறிச்சிக்கிடுங்க. காட்சிப்படுத்த பயன்படுத்தப்படுகின்றன. பட்டை குறியீடு, கியூஆர் குறியீடு படிப்பான். இதற்கான விடை பக்க எண் 7இல் இருக்குது. பக்க எண் 7இல் செகண்ட் காலத்தில் பட்டை குறியீடு, கியூஆர் பட்டை படிப்பான் இந்த ஹெட்டிங் கீழே அந்த பாரா அதில் ஆரம்பித்து அனுப்பும் ஒரு கருவியாகும் அதில் வரையும் 29வது கொஸ்டினுக்கான answer. Thank you. Please subscribe my channel.